நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தால் விவசாயம் அரசு வேலையாக மாற்றப்படும் என்று அக்கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார். சென்னை மயிலாப்பூரில் நடந்த நாம் தமிழர் கட்சியின் நாடாளுமன்ற தேர்தல் வேட்பாளர்கள் அறிமுகம் கூட்டத்தில் அக்கட்சியின் தேர்தல் அறிக்கை வெளியிடப்பட்டது. கூட்டத்தில் பேசிய சீமான், கார் தயாரிக்கும் முதலாளிகள் வாழும் நாட்டில் விவசாயி சாவது மிகப்பெரிய முரண் என்று கூறினார். தேர்தலுக்கு பின்னர் நாம் தமிழர் கட்சி அரசியலின் மையமாக இருக்கும் என்றும், மையத்தை மையப்படுத்தி அரசியல் இருக்காது என்றும் மக்கள் நீதி மய்யத்தை கடுமையாக தாக்கி பேசினார்.
விவசாய கடனை தள்ளுபடி செய்கிறோம். எல்லாரும் தேர்தல் அறிக்கை இருக்குது. நாங்கள் மட்டும்தான் விவசாய கடனை தள்ளுபடி பண்ணல, விவசாய கடனாளியாக ஆக விடாமல் காப்பாற்றோன்றோம். விவசாயத்தை தேசிய தொழிலாக்கி அரசு பணியாக கவர்மெண்ட் வேலையாக மாத்திரோன்றோம்.